பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை தரிசிப்பது ஆகாத காரியம். அப்போது நாம் பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த இடத்துல அந்த உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட்டிருக்கிற கிருபாசனம் என்று சொல்லப்படக்கூடிய the most Holi place, அதுக்குள்ளே எல்லாரும் போக முடியாது. எனக்கு பிரியமானவர்களே, லேவியராகமம் 16வது அதிகாரம் 2வது வசனம், கிருபாசனத்தின் மேல் ஒரு மேகத்தில் நான் காணப்படுவேன், ஆதலால் உன் சகோதரனாகிய ஆரோன் சாகாதபடி பரிசுத்த ஸ்தலத்தில் திரைக்கு உட்புறத்திலிருந்து பெட்டியின் மேலுள்ள கிருபாசன மூடிக்கு முன்பாக சகல வேளையிலும் வரவேண்டாம் என்று அவனுக்கு சொல் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் மோசேயினிடத்தில் சொல்லுகிறார், உன்னுடைய சகோதரனாகிய ஆரோன் கண்ட நேரத்தில் கிருபாசனத்தண்டையிலே அசுத்தமாய் வர வேண்டாம். நமக்கு எல்லாருக்கும் கடவுளை நம்ம பார்க்கணுன்றது அவரை பார்த்து அவரிடத்துல பேசணுன்றது நமக்கு எல்லாருக்கும் விருப்பமான ஒரு காரியம். பல பேர் பல இடங்களுக்கு சென்று கடவுளை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை தரிசிப்பது ஆகாத காரியம். அப்போது நாம் பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த இடத்துல அந்த உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட்டிருக்கிற கிருபாசனம் என்று சொல்லப்படக்கூடிய the most Holi place, அதுக்குள்ளே எல்லாரும் போக முடியாது. அதுக்கு முன்பதாக ஒரு திரை வைக்கப்பட்டிருக்கும், அங்கே ஸ்க்ரீன் போடப்பட்டிருக்கும். அந்த ஸ்க்ரீனை தாண்டி பிரதான ஆசாரியன் பலியிட்டு அங்கே அதற்கு பிறகு தான் அவன் தன்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டு அதற்கான சணல் நூல் தரித்து கொண்டு அதற்கான இடைக்கச்சையை கட்டி கொண்டு தான் அங்கே உள்ளே போக முடியும். அதுக்கு சில ரூல்ஸ் இருந்தது. பிரியமானவர்களே, ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த கோவிட் வந்தபோது இந்த ஒரு பிவிசி கிட்டெல்லாம் போட்டாங்க. நம்ம கண்ட இடத்துல அப்படி இப்படிலாம் போக முடியாது. அந்த இடத்துக்கு போக வேண்டும்னா சானிடைஸ் பண்ணிக்கணும், அந்த பிவிசி கிட் மாதிரி ஒன்று போட்டுக்கணும். அதற்கு பிறகு தான் அந்த இடத்துக்கு போயிட்டு அது வந்த பிறகு நம்ம பரிசுத்தப்படுத்தி கொள்ளணும், நம்ம சுத்தப்படுத்தி கொள்ளணும். அப்போ தான், இல்லைன்னா அந்த கிருமி நம்ம சாகடித்து விடும் என்று சொல்லி நாம் கோவிட் டைம்லலாம் பார்த்தோம். பிரியமானவர்களே, ஒரு கண்ணுக்கு தெரியாத கிருமிக்கு பயந்து இவ்வளோ உடைகளை போட்டுக்கொண்டு நாம் போகிறோமே, நாம் விசுவாசிக்கிற அந்த கடவுளிடத்திலே பிரவேசிக்கும் பொழுது அப்போ எவ்வளவு சுத்தமாய் நாம் செல்ல வேண்டும், பரிசுத்தமாய் செல்ல வேண்டும். பிரியமானவர்களே, பரிசுத்தம் இல்லாமல் ஆண்டவரை தரிசிக்க முடியாது.
இங்கே அதை தான் சொல்லி கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரிக்கும் பொழுது கதறின பொழுது பிரியமானவர்களே, திரைச்சீலை என்று சொல்லப்படுகின்ற அந்த கோயிலிலே ஆலயத்திலே இருந்த அந்த ஸ்க்ரீன் மேலிருந்து கீழே வரைக்கும் கிழிந்து போனது. அந்த கிழிந்து போன பிறகு நாம் எல்லாரும் அங்கே உள்ளே செல்லக்கூடிய எந்த இடத்துக்கு மகா பரிசுத்த ஸ்தலம், the most Holi place என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல ஒன்லி இந்த பிரதான ஆசாரியர்கள், ஹை பிரீஸ்ட் மாத்திரம் போயிட்டு இருந்தாங்களோ அந்த இடத்துக்கு நம்ம ஆண்டவர் இயேசு தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களை கழுவி சுத்திகரித்து, இனி எல்லா ஆடு மாடுகள்லாம் பலியிட வேணாம், நானே சர்வ அங்க தகன பலியாக நான் உங்களுக்காக தொங்கி இருக்கிறேன், நீங்கள் இனிமேல் உள்ள வரலாம் என்று சொல்லும்பொழுது நம்மை பரிசுத்தப்படுத்தி கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறாரு, உன்னிடத்திலே இந்த ஒரு இடத்திலே பரிசுத்தம் இல்லாமல் இருக்கிறது என்று ஆண்டவர் நம்மை சுட்டி காட்டுவாரேயானால், ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லும்பொழுது ஆண்டவரை நாம் தரிசிக்க முடியும். ஆண்டவரை தரிசிப்பதை காட்டிலும் வேறே மகிழ்ச்சி என்ன பிரியமானவர்களே? சீயோன் குமாரத்தியே மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார் என்று சகரியாவிலே படிக்கிறது போல நாம் மகிழ்ந்து களிக்கூற கர்த்தர் அழைக்கின்றார். தலைகளை தாழ்த்தி நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு பிரியமில்லாத காரியங்கள், பரிசுத்தமில்லாத காரியங்கள் எங்கள் வாழ்க்கையிலே ஒட்டி கொண்டு நாங்கள் உம்மை தரிசிக்க முடியாமல் எங்கள் ஜெபங்கள் உம்முடைய பாதப்படியிலே கிட்டி சேராதபடிக்கு தடையாயிருக்கிற அத்தனை காரியங்களும் அப்புறப்படுத்தி எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாக இயேசுவின் இரத்தத்திலே எங்களை கழுவி ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.